இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான கல் பார்த்துடுங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையை இதை நம்பி தான் இருக்குது, இந்த ரிசர்ச்சை நம்பி தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ஒரு 1000 ரூபா இருக்குது, இது அட்வான்ஸாக வச்சுடுங்க.
ஏ, 1000 ரூபா?
இந்த கல்லை எனக்கு கொடுத்தீங்கன்னா 1 லட்சமோ 2 லட்சமோ எவ்வளோ நாளும் நான் உங்களுக்கு தரேன். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டேன். அனுப்பிட்டேன்.
இந்த கல்லும் இல்லை, இந்த கல்லும் இல்லை, இதுவும் இல்லை. சார், இந்த கல்லை எங்கே போய் தேடுறது?
போகட்டும் போடா. என்ன அண்ணாச்சி சோகத்தில் இருக்கிய?
வாழ்க்கையே வெறுத்து போவா அண்ணாச்சி.
இந்த கல்லை போல ஸ்ட்ராங்கா இருங்க அண்ணாச்சி.
இந்த கல்லை கொண்டாங்க. இந்த கல்லை எனக்கு தாங்க அண்ணாச்சி.
கொடுங்க அண்ணாச்சி, நான் காருக்கு அடவு கொடுக்க கொண்டு போயிட்டு இருக்கேன்.
அண்ணாச்சி, எவ்வளோ ரூபானாலும் நான் தாரேன் அண்ணாச்சி.
சரி, அப்போ ஒரு 10,000 ரூபா தாங்க.
10,000 ரூபா, ஒரு 8,000 ரூபா தாரேன் அண்ணாச்சி.
சரி, அப்போ இருக்கிறது தாங்க.
இன்னைக்கு சாயங்காலம் சயின்டிஸ்டை பார்க்கும், 1 லட்சத்தை வாங்குவோம்.
இன்னாரம் ஓய், உமக்கு 3000 ரூபா.